தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னா மணப்பாறை மாட்டு சந்தையில தான் இப்போ வந்து நம்ம நிக்கிறோம். இங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாட்டு சந்தைகள் வந்து என்னதான் நடந்துட்டு இருந்தாலும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல கரெக்டா ஏழு நாளுக்கு ஒரு டைம் வந்து கரெக்டா நடக்கக்கூடிய சந்தை அப்படின்னு வந்து பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா மணப்பாறை மாட்டு சந்தை அப்படின்னு சொல்லலாம். அந்த மணப்பாறை மாட்டு சந்தையில சென்ட்ரா பிளேஸ்ல வந்து நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். இங்க எந்த மாதிரியான மாடுகள், எந்த மாதிரியான பிரைஸ்ல, எந்த மாதிரியான வெரைட்டியான மாடுகள் வந்து இங்க வித்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதை வாங்கி கொண்டு போறாங்க அப்படிங்கறத நம்ம வீடியோ ஃபுல்லா பார்க்கலாம். மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்தா வாங்கலாமா?
வாங்கலாம்.
அது மீசா
வாங்கலாம், ஈஸியா வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலான்னு
வாங்கலாம் ஐயா.
வேற மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு. இது மூணு ஐநூறு.
மூணு ஐநூறு
மூணு ஐநூறு. ஆ
ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு வந்தா மணப்பாறை மாட்டு சந்தையில
ஈஸியா வாங்கலாம்.
வாங்கலாம் வாங்கலாம். இப்ப சம்பளம் இருக்கு, இப்ப
கண்ணுக்குட்டி வாங்கலாம்
நல்லா வேணாம் வாங்கலாம்.
சம்பளம் இருக்கு.
இருக்கு.
ஆமா, இன்னைக்கு
ஆஹ்
யாராவது மாட பத்தாயிரத்து வாங்கலாம்.
ஆமா
இங்க ஒரு ஒரு பெரிய விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இங்க மாடுகள் நிறைய வந்துருச்சுன்னா அதோட ரேட் அடி வாங்குது இல்லையா?
ஆமா, அடி வாங்குது அடி வாங்குது.
ஆஹ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வர நேரம் உங்களுக்கு நல்ல நேரமா இருந்து உங்களுக்கு நல்ல மாடு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வழி விடுங்க.
இல்ல,
ஆமா
நல்ல ஒரு மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரமா இருந்துச்சுன்னா இங்க சந்தையில கிரௌட பொறுத்து உங்களுக்கு ஒரு சாக்பாட் அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா
ஆமா
அப்படிதானே?
ஆமா, அப்படிதான் இன்னைக்கு இன்னைக்கு
ஏன்னா நிறைய பேர் இல்ல, நான் நிறைய டைம் நான் சந்தையை கவர் பண்ணிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு மக்கள் வந்து எல்லாருமே புலம்பிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியல.
ரொம்ப சரியில்லை, ரொம்ப சம்பளம்.
இந்த வீடியோ வந்து எல்லாரும் தலைகளா திருப்பி போடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆஹ் வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாரத்துல ஏழு நாளுக்கு ஒருக்க நடக்கக்கூடிய ஒரே சந்தை அப்படின்னா மணப்பாறை மாட்டு சந்தை மட்டும்தான்.
ஆமா.
சோ எப்பவுமே மணப்பாறை மாட்டு சந்தையை சுத்தி இருக்க மாவட்டத்தில் உள்ள மக்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கறத அந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். ரொம்ப நன்றிண்ணே. நன்றிங்கய்யா, சந்தோஷம். ஆக்சுவலா இங்க வந்து என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு கண்ணுக்குட்டி எடுத்துட்டு போகலாம் அப்படிங்கறதா இங்க உள்ள ஒரு பெரிய விஷயமா இருக்கு. வாங்க இன்னும் பார்க்கலாம். இருட்டுறதுக்குள்ள எவ்வளவு கவர் பண்ண முடியுமோ அவ்வளவு பார்க்கலாம். ஆனா நம்ம மணப்பாறை சந்தை வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மதியானம் ஸ்டார்ட் பண்ணி புதன்கிழமை ஃபுல்லா நடக்குது.
மகேந்திரா சிட்டி செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை வரும். ஆமாம் சார்.
ஒரு ஆறு ஏழு மணி வரை நடக்குமா?
நான் ஒம்பது மணி வரைக்கும் இருப்போம் சார்.
நைட் ஒன்பது மணி வரை நடக்கும்.
ஆமாம், காலையில் பால் மாடு ஆடு மாடு.
அதுக்கப்புறம் திருப்பி காலையில கறவை மாட்டு சந்தை. ஆமா, ஆடு மாடு கறவை மாட்டு சந்தை வந்து காலையில தான்.
ம்,
நம்ம நண்பர்கள் சேனல் வழியா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மணப்பாறை மாட்டு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா காலையில, அதாவது புதன்கிழமை காலையில தான் ஆட்டுக்கும் கறவை மாட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சந்தை ஸ்டார்ட் ஆகுது. நம்ம நண்பர்கள் வந்து மேலப்பாளையத்துல இருந்து வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நீங்க சேனல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை ஆஃப்டர்நூன் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு ஒன்பது மணி வரை சந்தை வந்து நடந்துட்டு இருக்குது. ஆஹ் கறவை மாடு வந்து பாத்தீங்கன்னா காலையில தான். கறவை மாடும் ஆடும் வந்து காலையில நடக்கும்.
காலையில் தான் சார்.
சரியா? அஞ்சு ஏர்லியாவே ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிதானே?
காலையில் ஏர்லி அஞ்சு மணி ஸ்டார்ட் ஆயிரும்.
அஞ்சு மணிக்கு. எத்தனை மணி வரை நடக்கணும்?
ஒரு பதினோரு மணி முடியும்.
பதினோரு மணி வரை. நிறைய இதே இதே அளவு இருக்குமா கும்பல்?
இல்லை இல்லை இல்லை, அப்போ வளர்ப்பு மாடு தானே கம்மியாயிரும்.
இவ்வளவு அளவு இருக்கு. ஆஹ் வளர்ப்பு மாடு வரும், ஆடு கொண்டு வருவாங்க.
ஆடு ஆடு அந்த லைனில் இருக்கு ஆடு கேட்டு பார்த்து நிற்கும். இது வந்து வளர்ப்பு மாடு முன்னாடி.
ஆ சரி, முன்னாடி சைட்ல காய்ஸ் துண்டு காய்ஸ்
ஆ அது ஆமாம்
தாரா மாதிரி. நன்றிண்ணா.
ஆ.
இந்த காங்கேயங்கால இதெல்லாம் சொல்றாங்களா, அதெல்லாம் எங்கண்ணா இருக்கு?
அதெல்லாம் அந்த சைடு வடக்கலை.
வடக்கால உள்ள உள்ள நடந்துட்டு இருக்கு.
ஆ உள்ள இருக்கு.
நாங்க அவுட்டர்ல நிக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரிங்க.
வாங்க உள்ள போய் பார்ப்போம். ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ சரி. ஆ சரிண்ணா.
தலைவர் எவ்வளோ மாடு?
எண்பத்தி மூணா? ஒன்னா மணப்பாறை மாடு.
மணப்பாறை தான்.
பரவாயில்ல, மணப்பாறைக்குன்னு ஒரு பேர் இருக்கிற மாதிரி இது மணப்பாறை மாடாங்க. பரவாயில்ல, நானே இப்பதான் பாக்குறேன். நல்லா இருக்கு மாடு, மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆனா யூடியூப் சேனல் தான். இப்போ வாங்கிட்டு போறீங்க, அதுக்கு ஜோடி. பரவாயில்ல, எண்பத்தி மூணாயிரமா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
கொம்பு சூழல்
இங்க வாங்க, ஓடாதீங்க.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கான் தெரியலடா சாமி.
கொம்பு சீவுறீங்களா? கொம்பு சீவுனா இந்த மாட்டுக்கு, இந்த இங்க இருக்க மாட்டு கொம்பு சீவுங்க எவ்வளோ? இருநூறு. ஒரு கொம்புக்கு நூறு ரூபா. இந்த நீங்க கொம்பு சீவி விட்டு தான் எல்லாம் குத்திக்கிட்டு அலையுது, அப்படித்தானே?
குத்துல விற்கிறது ஆயிரம் மூவாயிரம் சேர்த்து விற்கிறது.
மூவாயிரம் ரூபா புரியல.
சேர்த்து சேர்த்து விற்கிறது மாடு.
நீங்க கொம்பு சீவிங்கன்னா மூவாயிரம் சேர்த்து விற்கும்.
ஆ சேர்த்து ஆமாம் ஆமாம்.
நீங்க சீவுனா அங்க தனியா ஒரு கொம்பு கிடக்கு, இருங்க எடுத்துட்டு வரேன். ஓடி தருவா. முடிச்சு விட்டாங்க.
இங்க உள்ளவங்க வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி
சோ நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தீங்கனாலும் கிட்டத்தட்ட மணப்பாறை மாடு சந்தைக்கு வாங்க, குறைஞ்ச விலையில கிட்டத்தட்ட மாடு எடுக்கலாம்.
ஆ நல்ல
அவங்க வைத்தறிச்சல்ல சொன்னாலும் அதான் இன்னைக்கு உண்மை இல்லையா?
உண்மை சார், உண்மை. அப்புறம் ஆமா ஆமா ஆமா.
அவங்க நட்டத்துல மாடுகளை வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்ல வர்றேன்.
நான்
ஐயா, நாங்க அரியலூர் மாவட்டத்துல இருந்து திருமானூர்ல இருந்து வந்திருக்கோம்.
சரிங்க.
ஒரு மாட்டுக்கு மூவாயிரம் நாலாயிரம் நஷ்டம் இந்த வாட்டி.
இந்த வாட்டி ஏன் அப்படி
நிறைய மாடு வந்துருச்சு. மெயின் ரீசன் வியாபாரியும் வந்திருக்காங்க, அதனால வாங்கல.
வாங்கல? ஆ ஆ
நாங்க அரியலூர் மாவட்டம் திருமானூர்ல இருந்து ஒரு உதிரி ஆள், நம்ம வியாபாரி இல்ல. எனக்கெல்லாம் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அப்படி நட்டம் அந்த வாரம்.
உதிரி ஆள்னா ஒரு அஞ்சாறு மாடை சேர்த்து நீங்க மொத்தமா கொண்டு வந்துருக்கீங்க.
நாமளா கொண்டு வந்து வியாபாரினா வாங்கிட்டு வந்து கட்டி விற்கிற ஆள் கிடையாது, நேரடியா கொண்டு வந்து விற்கிற ஆள்.
ஆ
நமக்கு பாசையும் தெரியாது, துண்டு போட்டும் பேச தெரியாது, நேரடி வியாபாரி.
ஆ
நானே இப்படி மனசு கஷ்டப்படுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆனா விலை என்ன விலைண்ணே?
விலை எண்பத்தையாயிரம் சொன்னேன்.
எண்பத்தி அஞ்சு சொல்றீங்க, இன்னும் முடியல, ஒன்னும் படிய மாட்டேங்க.
ஆமாம் ஆமாம், முடியல.
எவ்வளோன்னா கொடுக்கலாம் ஃபைனலா?
ஆமாம்மா, எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலான்னு.
பரவாயில்ல பரவாயில்ல, எழுபத்தஞ்சு தான் கொடுத்துடலாம்.
ஆ ஆமாம்.
மாடு நல்லா இருக்கு, எடுத்துட்டு போனா பண்ணைக்கு யூஸ் ஆகும்.
ஆ பண்ணைக்கு.
மாடு நல்லா இருந்தா அப்படியே இருக்கும். காங்கேய மாடு இது. இதான் காங்கேய மாடை பாத்துக்கலாம். நம்மளுக்கு என்ன ஊருண்ணே?
நம்ம ஊர் மணப்பாறை தாங்க, லோக்கல். ஆ
மணப்பாறை லோக்கல் நீங்க. ஆனா இது மாடு உங்க மாடு தானே?
ரெண்டு நம்மளுது தான்.
வண்டி மாடு.
வண்டி மாடு, வண்டி மாடு இல்லை, கண்ணு மாடு. ரெண்டும் பல் போட பல் போட்டிருக்கு.
பல்லு போ ரெண்டு பல்லு இப்பதான் போட்டிருக்குது.
ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
ஆனா இப்ப விற்க வந்திருக்கீங்க.
விற்க வந்திருக்கிறோம்.
சரி சரி. வித்துட்டு வேற மாடு வாங்குவீங்களா எப்படி?
இல்ல நாங்க வா வியாபாரி ரெகுலரா வர்றவங்க.
வியாபாரி. என்ன இது ஒரு தோராயமா என்ன பிரைஸுக்கு இந்த மாடு போகும் இன்னைக்கு?
நாங்க மணப்பாறை. நாங்க ரெண்டும் ஒண்ணு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்றோம்.
ஒரு லட்சத்தி இரு காங்கேய மாடு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்றீங்க.
தாங்க ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சு சொன்னா இருபது ரூபா கொடுத்துடலாம்னு அனுசரிச்சு வந்தா வரோம்.
ஆஹ் அனுசரிச்சு வந்தா கொடுத்துடலாம்.
ஆமா, ரெண்டுமே பல்லு போ ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்குது.
தீனி தவணி தவிடு ஃபுல்லா குடிக்குது.
கலர் நல்லா இருக்குது.
ஆமா, ரெண்டு ஆழ நீளமா ஜெட்டு பெரிய மாடா வந்து தரும். எருது மாடு மாதிரி வரும்.
உங்க பேரு?
பேரு சரவணா.
சரவணன். வந்தா சரவணனை பார்த்து மாடு வாங்கிக்கலாம்.
மாடு வாங்கிக்கலாம், நம்ம ஆன்லைன்ல பார்த்து வேணா வாங்கிக்கலாம். விற்பனை பதிவுகள் போடுவோம்.
சரி, ஓகே, thank you.
ம், நன்றி.
மாடை பார்த்தா தான் பயமா இருக்கு.
ஜல்லிக்கட்டு மாடு எங்க அங்கேயா?
இப்போ நாங்கள் சென்னை வார வாரம் வரோண்ணா.
சரிங்கண்ணா. இதெல்லாம் எந்த மாதிரி மாடுண்ணே?
நல்லா இதெல்லாம் வந்து மூளைகட்டு மாடுண்ணா, மேரிக்கத்தி மாடு, வடகத்தி மாடுன்னு வண்டி மாடுண்ணா.
வண்டி வண்டி மாடு தானே? வண்டி மாடு தான். ஆனா நல்லா ஒரு அப்படியே எடு, அது நல்லா ஜைஜாட்டிக்கா இருக்கு.
ஆமாண்ணா, மகேந்திரா சிட்டி.
மகேந்திரா சிட்டி அங்க எடுத்துட்டு போய் வியாபாரம் பண்ணுவீங்களா இல்ல
ஆமா, அங்கிருந்து இங்க எடுத்தா அந்த விற்போம்ண்ணா. இங்கிருந்து காளை மாடு அங்க வாங்கி போய் விற்போம்.
வாங்கி கொண்டு போய் அந்த ஏரியால வித்துருவீங்க?
விற்பீங்க. வாடிப்பட்டி வரும், ஒட்டன்சத்திரம் வருவேன்.
மேய்ச்சேரி போவீங்க.
ஆமா, அல்லா
ஆமா, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா
சார் ஒருத்தர் வருவாரு.
அவரு நம்ம ஜோ டிவி நம்ம நண்பர் தான் அவரு. திருநெல்வேலி ஜோ டிவி அண்ணனை கேக்குறாரு. அவர் இன்னைக்கு வந்திருக்காரா என்னன்னு தெரியல. எங்கண்ணா இருக்கு?
இதோ கட்டி.
ஓரமா கட்டி போட்டீங்களா?
ஆமாண்ணா, ஆமா, எருமை போத்து சார், காளை.
எருமை காளையா? பரவாயில்லையே, சின்னதா இருக்க மாதிரி இருக்க.
ம், ஆமாம் சார்.
எருமையிலே காளை. அது என்ன மொட்டையா இருக்குது?
அது வந்து கா இது சார் கிர்ரு.
கிர்ரு.
அது
ஆமா, இவர் தான் பார்க்க நினைச்சிட்டு இருந்தேன்.
கிர்ரு. அது இது எல்லாம் வந்து இருபது ரூபா சொல்லியிருந்தோம் சார்.
அண்ணா இது விலை என்னண்ணே? சரிங்கண்ணே,
இப்போ வந்து பதினாறுக்கு தான் கொடுத்தோம்.
பதினாறுக்கு கொடுத்துட்டீங்க.
இப்போ கொடுத்தாச்சு.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. இது ஆனா கொம்பு வராது இல்லையா?
வராதுண்ணா கிர்ருண்ணா.
கிர்ருன்னா கொம்பு வராது.
ம், ஆமாம்.
நல்லா இருக்கு, அழகா இருக்கு. லைட் அங்க தள்ளுங்க.
குஜராத்தில் குஜராத்தில் மாடுண்ணா, குஜராத் இது.
ஆ, விரிஞ்சிக்கிட்டு இப்படி போகும்.
ஆமாம் சார், குஜராத் மாடுண்ணா.
இது எத்தனை பல்லு?
இது பல்ல பல்ல சார்.
சரி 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 சரி.
எட்டு எட்டு மா ஆமாம்
இப்படி போகும். சின்னது அது. அது எனக்கு கிடையறிம்பாங்களா அந்த கேட்டகரி.
ஆமாம் சார். இது வந்து ஒரு வருஷத்துக்கு கண்ணு சார், பன்னெண்டு மாதம் ஆகுது.
ஒரு வருஷம். இதுக்கு பல்லு பல்லே படலை.
பல்லே படல சார். ஆமாம், இது வந்து டில்லி கிராஸு போத்து, ஒரே இதுதான்.
இது எல்லாமே ஒரே இதுதான். சரி சரி. நம்பர் போட்டது பூரா வேற ஆளோடதா? கேரளா பரவாயில்ல சேர்ந்த மாடு அப்படின்னா
ஆமாம் சார், ஆமாம், கேரளா போகுது சார்.
மறு சேர்ந்த மாடு.
கேரளா போ பக்கத்துல போகுது, அடிமாட்டுக்கு போகுது இதெல்லாம்.
அதான் ஆ ஆடி மாடு போகுது, அந்தியூர் போகுது
ஆமா, நம்ம நம்ம பயன்படுத்தின மாடு வந்து நம்ம கட்டுக்கு சேரல, நம்ம ஒன்றும் இதுக்கு மேல பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இது மாதிரி அடிமாடு கொடுத்துருவாங்க.
அப்படின்னு. ஆமாம், ரெட்டுக்கு ஆடி மாடு கொடுக்குறோம்.
அடங்காத மாடும் அடிமாடுக்கு வரும் இல்லையா?
ஆடி மாடு, ஆமாம், ஆடி மாடு.
ஆமா, அடங்காத மாடு அடிமாட்டு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
அதுவும் வந்து இங்க நடக்கும். இது எல்லாமே வந்து அப்படியே ஃபுல்லா இருக்கு.
ஆ ஆமாம்
எல்லாம் வியாபாரம் முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஆவரேஜா வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருபத்தாயிரம் ரூபா சம்திங்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனா இதெல்லாம் என்ன மாடுனே?
இது கிரு.
கிர்ரு. ஓ, இந்த கொம்பு தான்.
ஆ ஆ கிரு.
இப்போ ஒரு மாடு பார்த்தோம்ல, அதோட கொம்பு வந்து இந்த சைஸ்லாம் இருக்கு.
ஆ கிரு கிரு.
கிர் அதுக்கு பேரு. எங்கிட்டு போனா ரெண்டு ஆள் குறுக்கு வந்துட்டே இருப்பாங்க, கௌசிக் வந்தா அப்படின்னு. மாடு
இந்த மாடுங்களா? ஒன்றரை லட்சம்னே.
ஒன்றரை. இது என்ன வெரைட்டி மாடுண்ணே? என்ன வெரைட்டி?
இதுங்களா?
ஆ, திருவண்ணாமலை மாடு இல்ல இனமையா தானே?
திருவண்ணாமலை மாடுங்க. ம் ஆமாங்க.
திருவண்ணாமலை மாடுன்னு தான் பேரு.
ஆமாம் ஆமாங்க.
மணப்பாறை மாடு, காங்கேய மாடு மாதிரி திருவண்ணாமலை மாடு.
ஆ திருவண்ணாமலை மாடுங்க.
நல்லா இருக்குண்ணே மாடு. எத்தனை பல்லுண்ணே அது?
முளைச்சி வச்சுங்க.
முளைச்சிக்கிச்சு அப்படின்னா வண்டிக்கு வண்டி பூட்டி அடிக்கலாம்.
வண்டிக்கு வண்டி மாடு தாங்க.
நல்லா இருக்கு மாடு. ஒன்றரை லட்சமா பாத்துக்கங்க மக்களே.
ஆமா, ஒரு டாடா ஏஸ் ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் வாங்க முடியும். ஆனா நம்ம நாட்டு மாடு இனங்கள் வந்து அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து வேற லெவலுக்கு ஆயிருச்சு. ஸோ நிறைய, ஆமா, அந்த அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இதோட தேவைகள் வந்து அதிகமா இருக்கு. முட்டிராத நல்லா இருக்கு மாடு. ஒண்ணு பதினஞ்சு. இது நல்லா இருக்கு. வந்து என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா மாடு எந்த மாதிரி இருக்கு, பல்லு எந்த மாதிரி பல்லு, ஆஹ் என்ன சுழி அப்படின்னு பார்த்துட்டு மாடை வந்து நடக்க விட்டு பாக்குறாரு அண்ணன். அந்த ப்ராசஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. கண்ணுக்கு கீழே வந்து லைட்டை தர.
வாங்கியாச்சுங்க ஒன்று முப்பத்தஞ்சுக்கு.
ஒண்ணு முப்பத்தஞ்சு இந்த மாடா?
ஆமாங்க, முப்பத்தஞ்சு தாங்க, முப்பத்தஞ்சு.
சரிண்ணே சரி. இது என்ன என்ன மாடுண்ணே?
ரெண்டுமா காங்கேயத்து மாடுங்க.
இது காங்கேயத்து மாடு.
ஆமாங்க,
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே.
அதில் காங்கேயத்து மாடுங்க ரெண்டு.
லைட்டா மறைக்காதீங்க, கேமரா இருக்கு.
அவர் நல்லா எடுங்க.
ஆமா, மாடு நல்லா இருக்குண்ணே. மாடு எத்தனை பல்லுண்ணே?
என்ன அவார்டு பண்ணுங்க.
நம்ம எவ்வளோண்ணே? ஐம்பதாயிரமா காய்ஸ். நல்லா முரட்டு மாடா இருக்கு. அண்ணா பல்லு எத்தனை? பல்லு எத்தனை? சேர்ந்துருச்சு.
பூர்ணி மாடு.
பூர்ணி.
பூர்ணி.
கேமரா அங்கிட்டு இருக்கு. பூர்ணி மணப்பாறை மாடு வருது பாருங்க. மணப்பாறை மாடை குறுக்க ஓட்டுறாரு அண்ணன். ஏய் பரவாயில்ல, மணப்பாறை மாடு தான் விளையாண்டுட்டு இருக்கு. மாட்டோட மறுபக்கம் பார்க்கணும் அப்படின்னா அங்கதான் வரணும். எந்தெந்த மாதிரியான மாடுகள் இருக்கு. ஹலோ கைஸ், இங்க இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க மாடு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த கேரளா அடிமாடு சொன்னோம் இல்லைங்களா, அந்த வயசான மாடுங்க. அது மட்டும் இல்லாம நல்ல மாடும் வாங்கிட்டு போவாங்க. இந்த நல்ல மாடை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கேரளால நம்ம இப்ப இங்க நடந்துட்டு இருக்க மாதிரி அங்க ஒரு மாட்டு சந்தை நடக்கும். அந்த மாட்டு சந்தையில இந்த மாதிரியான மாடுகளை கொண்டு போய் சேல்ஸுக்கு அங்க கொடுப்பாங்க. அது பாதி மாட்டுக்கு மேல வந்து அடிமாடா போகும் அப்படிங்கிறது தான் இங்க சந்தையோட நிலவரம். வேற மாதிரி வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்கு. வியாபாரத்துக்கு வந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்குதுங்க. சரியான மாடா இருக்கு. எருமையிலேயே வந்து பாத்தீங்கன்னா, ஏன் மாடு சேல்ஸா? வித்துட்டீங்களா வாங்கிட்டீங்களா?
கேரளா
எத்தனை பல்லுங்க?
பல்லு ஆறு பல்லு.
கெடா, அதாவது எருமையில காளைக்கண்ணு இல்லையா?
எருமையில கிட்ட. ஆமா ஆ ஆடுக்கு ஆ ஆமா.
ஆமா, நல்லா முரட்டு மாடா இருக்கு. சரியான மாடு.
மாடு தானே காங்கேயம்.
அதான் கேக்குறேன், அந்த கொம்பை வச்சுதான் கேக்குறேன் நானு.
ஆ நாட்டு மாடு.
நாட்டு மாடு, காங்கேய மாடு, கண்ணுக்குட்டியா இப்ப அதே தான் எடுக்கும்.
ஆ இதோட கண்டுபிடி அது.
அந்த காளைக்கு சேர்க்கறது வந்து கரெக்டான காளையா பார்த்து சேர்த்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து எத்தனை லிட்டர் கறக்கும்?
ஆமா, காங்கேயம் காலை தான்.
ஒரு அப்ராக்சிமேட்டா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், ரெண்டு லிட்டர் தான் கறக்கும்.
இது என்ன மிஞ்சி போனா ரெண்டு லிட்டர் கறக்கும்ண்ணா. இது ரெண்டு லிட்டர் கறக்கும்.
ஆனா பெரிய பெரிய மாடெல்லாம் இருபது லிட்டர் வரை கறக்குது.
ரெண்டு லிட்டர் தான் இருக்கும். அது வந்து சிந்து மாடுங்க.
அதை ஒண்ணும் பண்ண நம்ம குடிக்கிறது ஒரு இதுதான்
ஆமா, இது இது நாட்டு மாடுங்க, ஒரு நல்ல சத்துங்க.
சத்து.
ஆமா, இது எதிர்ப்பு சத்து இருக்குங்க.
ஆமா, எதிர்ப்பு சக்தி இல்ல, நிறைய நன்மைகள் இருக்கு.
ஆ நன்மைகள் இருக்கு.
நாங்களும் எங்க வீட்லயும் இது மாதிரி மாடெல்லாம் வச்சிருந்தோம், நாட்டு மாடு.
ஆமாங்க ஆமாங்க
அதோட கண்ணுக்குட்டியை பாக்கையிலே வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கு. அதை லைட்டா அப்படியே எடு.
ஆமா.
அது நிக்கிற தோரணையில இப்ப நான் அதை வந்தோடனே வந்து பசுமாடா காளை மாடாங்கிற அளவுக்கு தான் நான் யோசிச்சேன்.
ஆமா, அது காளை மாடு, இது பசு மாடு. ஆ ஆ அதுதான்மே இருக்கு, வேற ஒன்று.
அதான் இல்ல அந்த அளவுக்கு தான் அதோட தன்மை இருக்குது, அதை சொல்ல வரேன்.
ஆமாம்
இப்ப அங்க அதுல இருக்க காளை மாடு மத்த வெரைட்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா காளை மாடே வந்து பசுமாடு மாதிரி தான் நின்றுட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க.
அதை சொல்ல வரேன். நல்லா இருக்குண்ணா மாடு.
ஆ
ஜோடி எவ்வளவு சொல்றீங்க? தனித்தனியாவா?
இல்லை, சோடியா வந்து அறுபது ரூபா சொன்னாங்க.
அறுபது ரூபா. எவ்வளோன்னா முடிக்கலாம்?
இது வந்து ஒரு ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துடலாம். இதை அதை ஒரு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுக்கலாம், இருபத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம். இப்ப துண்டு எல்லாம் போட்டு பிடிக்கிறீங்கல்ல,
ம் ம்
ஆமா,
அதெல்லாம் எப்படிண்ணே?
இந்தா சொல்லி கொடுத்துருவோம். இரு வர ஏரியா.
எனக்கு சொல்லி கொடுண்ணே.
ஆமாம், சொல்லி கொடுத்துருவோம்.
சொல்லி கொடுத்துறீங்கண்ணே?
ஆமாம்,
இப்படி பிடிச்சா
அண்ணே ஆயிரம்.
இதுனா ஆயிரம்.
இதுதான் ஆயிரம்.
ஆமாம், வாட்சி
இதான் ஆயிரம்
ஆயிரம்
வாட்சி.
வாட்சு.
ஆமாம், இதுனா சவுடு.
அப்படின்னா ரெண்டு வாரம்ல பிடிச்சிருக்காரு அண்ணன்.
ஆமாம்,
ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரம்.
ஆ ரெண்டாயிரம் உண்டு சவுடு. அதுக்கு பேர் இருபதாயிரத்துக்கு
இருபதாயிரம் எடுத்துக்கலாம். மாடு தகுந்த மாதிரி
ஆ ஆ
உண்டு.
எடுத்துக்கலாம்.
மாட்டை
மாட்டை பொறுத்து
மாட்டை
பொறுத்து இருக்கு.
இல்லையா?
ஆமாம்
பொறுத்து எடுத்துக்கணும்.
அத அதாவது இருபதுன்னா இதை புடிச்சிட்டு அடுத்து
ஆமாம்,
ஆமா,
பிடிக்கணும் அப்படிதானே?
இல்லை இதை பிடிச்சா இருபதாயிரம்.
இதை புடி, அது மாடை பொறுத்து
ஆ மாட்டை பொறுத்து இருக்கு.
மாட்டை பொறுத்து இருக்கு. ஆமாம், இப்படி பிடிச்சா மூவாயிரம்.
ரைட்டு. மூவாயிரமும் இருக்கு.
ஆமாம், தொழு தொழு.
முப்பதாயிரமா இருக்குது. தொழு.
தோலுவ அந்த கோடோட யூஸ் பண்ணிக்கணும்.
ஆமாம், தொழு தொழு. ஆமாம், அப்படி சொல்லலாம்.
ஆமா
இது வியாபாரிகளுக்கு மட்டும் தான் தெரியும்.
இதுனா ஆமாம் பணையம்
ஆமா,
பணையம்.
நாலாயிரத்துக்குன்னா பணையம், நாற்பதாயிரத்துக்கு பணையாயிரம், நாலு லட்சத்துக்கு பணையம்.
ஆ ஆ
ஆமாம், மாட்டை பொறுத்து இருக்கு.
அந்த மாடுங்களை பொறுத்து நம்ம அதை கெஸ் பண்ணிக்கணும்.
கெஸ் பண்ணிக்கணும். இது வந்து கோடு வேர்டு, அதாவது பக்கத்துல இருக்க வியாபாரிக்கு வந்து நம்ம
ஆமாம், ஆமாம், போடு.
தெரியக்கூடாதுன்னு
நம்ம கோடு வேர்டு
ஆ வாயில சொன்னோம்னா தெரிஞ்சிடும்,
தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சிடும்.
கையில போட்டு பேசினா தெரியும்.
இப்ப நம்ம யூடியூப் சேனல்லே வந்து பாத்தீங்கன்னா மாடு அங்க சேல் பண்ணாங்க அங்க.
ஆமா,
ஆனா குடுக்க நிக்கிறவங்க இதுல சொல்லிட்டோம்னா பக்கத்துல இருக்கவங்க கேட்டுருவாங்களா இந்த மாதிரி குடுக்கறதுக்கு நிக்குது, வாங்கினவங்க சொல்றாங்க இந்த ரேட்டுக்கு வாங்கணும் அப்படின்னு. ஆனா குடுக்குறவங்க சொல்லல.
சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் அப்படி சொல்லுவோம்.
பரவாயில்ல. இப்ப எண்பது அப்படின்னு வருதுன்னா
இது இது
எண்பதுனா ரெண்டு வாட்டி பிடிக்கணும்.
ஆஹ் ரைட்டு. அதாவது நாலு பேர்ல ரெண்டு டைம் பிடிச்சாங்கன்னா
நாலு நாலு நாலு
ரெண்டு வாட்டி நாலு நாலு கூட எண்பதாயிரம் ரூபாய்.
எண்பதாயிரம்.
எண்பதாயிரம் இருக்கு, எட்டாயிரம் இருக்கு.
எட்டாயிரம். அதாவது அதை எண்பதாயிரம்னா நீங்க சொன்ன மாதிரி பெரிய மாடா நிக்குது, ஒரு ஜோடி மாடு பேசுறோம்
மாட்டை பொறுத்து, மாட்டை
ஆமா, மாட்டை பொறுத்து
அப்படின்னா பேசிட்டு இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்படி நாளை பிடிச்சிட்டு இப்படி மூணு போட்டா அது
மாட்டை பொறுத்து ஏழு எழுபதாயிரம்
எழுபதுனாயிரம்.
எழுபதாயிரம்.
எழுபதாயிரம்.
அதாவது நாலு ஃபர்ஸ்ட் பிடிச்சிடறாங்க, அப்புறம் ஒரு மூணு அப்படின்னா எழுபதாயிரம். வேற மாதிரி வேற மாதிரி.
பேர் மாறி தான், வேற ஒன்றும் கிடையாது.
உங்க பேருன்னு மாறி.
மாறி மாரி முத்து லோக்கல்.
ஊருன்னு லோக்கல் தான். நாங்களும் லோக்கல் தானே. கருப்பன் மாடு மாதிரி இருக்கா? இது ஒரு கடுப்புல பாத்துட்டு இருக்க மாதிரி இருக்குடா, போட்டுறாம. அப்போ அப்படியே ரவுண்டு லாஸ்ட் வீடியோல பார்த்தது அண்ணனே. இதெல்லாம் அப்படியே எடு.
எங்கடா உங்க அப்பா?
இந்த இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க மாடு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வியாபாரம் முடிஞ்சிச்சு. வியாபாரம் முடிஞ்சிச்சுன்னா நம்ம அடிமாட்டுக்கு போற மாடுங்களோட இது மட்டும் தான் இது. நம்ம வந்து ஆஹ் சுத்தி வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து நம்ம சென்ட்ரா பிளேஸ்ல நின்றுட்டு இருக்கிறோம். இப்ப நம்மளை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா பயங்கர கிரௌடா இருக்கும். ஆக்சுவலா ஃபுல்லாமே வந்து கிட்டத்தட்ட இந்த வியாபாரம்லாம் முடிஞ்சிச்சு. அதோட டைமிங் லெவல் வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா இருட்ட ஆக ஆக அதோட இது கிரௌடு வந்து உங்களுக்கு சொல்லவே முடியாது. கரெக்டா வந்து இந்த சந்தைக்குள்ள இருந்து பேசுறியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட அப்படிதான் நான் சந்தைக்குள்ள இருந்து பேசிட்டு இருக்கிறேன்.
நம்மளோட அரியலூர் மாவட்டம் சார்.
சரிண்ணே.
அரியலூர் மாவட்டம் அரியலூர் வட்டம் திருமாவூர் ஒன்றியம் கரவை கீட்டாக்குறிச்சி போஸ்ட் கரவெட்டி போற ஒரு கிராமம்.
ஆ
கிராமத்துல இருந்து மாடு ஒரு அஞ்சு மாடு ஆறு மாடு தான் ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்தோம்.
சரிண்ணே.
எல்லா மா ஆறு உருப்படியிலுமே மாட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் போயிடுச்சு சார். ரெண்டு மூணு மாட்டுக்கு மூணாயிரம் நெருக்கி காலிங்க, பதினெட்டாயிரம் காலிங்க.
காலின்னா அதோட விலையில நஷ்டம். இப்ப ஒரு முப்பத்தாயிரம் ரூபாய் மாடை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்துருக்கீங்க.
வாங்கிட்டு வந்ததுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் சார் கொடுத்துருக்கோம். முப்பத்தி ஆறாயிரம் கணக்கில் வந்த வந்த மாதிரி முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போய் அதுலயும் ஐநூறு தரவு, வண்டி வாடகைலாம் அதுல உள்பட்டு நட்டமாகுதுங்க.
சரி சரி சரி. இதுல வண்டி வாடகை. ஆனா நிறைய மாடு வந்துச்சுங்கிறாங்க. ஆனா மாடு இன்னைக்கு கொஞ்சம் கிரௌடு கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கு.
ஆமா சார், மாடு நிறைய புல்லா வந்துருச்சு.
ஆ
மாடு நிறைய வந்ததுனால எல்லா வியாபாரியும் கொஞ்சம் அழுத்தி வாங்கிட்டாங்க.
ம் ம் ம்
கிராமத்துல விற்கிற விலைக்கு இங்க ஒன்றும் பண்ண வைக்கல சார். வாங்கிட்டு வந்து இங்க ஒன்றும் பண்ண வைக்கல.
ம்.
இன்னைக்கு இல்ல சார், ரெண்டு எந்த வாரமே சரியா எடுக்கல சார்.
அப்ப யாரு ஜெயிச்சது? கேரளாக்காரங்களா?
ஆமா சார், கேரளாவுக்கு தான் ஜெயிக்கிறாங்க,
நல்லா ஜெயிக்கிறாங்க.
நல்லா ஜெயிக்கிறாங்க.
நல்லா ஜெயிக்க நடந்ததே சொல்றோம். இப்ப ஒண்ணு சம்பாரிச்சே எல்லா வாரமும் நாங்க தோக்கு தோக்கல, எல்லா வாரமும் தோத்துட்டா அப்புறம் நாங்க சந்தைக்கு வர முடியாது இல்ல.
சரி, எல்லா நாளுமே நம்ம சம்பாதிக்க முடியாதுல்ல. அப்படி ஆமா, மணப்பாறை மாட்டு சந்தைக்காண்டி அதை கொடுத்துருங்க.
அப்புறம் ஏதோ ரெண்டு வாரம் தோத்து தானே ஆகணும். ஆஹ் ஏதோ ரெண்டு வாரம் தோத்து ஆகணும், ரெண்டு வாரம் ஜெயிச்சு ஆகணும். அப்புறம் இதான் நிலைமை.
சரி ஓகே. நம்ம பேர் என்ன?
பேர் காமராஜ் சார், கராட்டி போற.
சரி, வீடியோ எடுத்து ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுங்க.
அதோட பெரிய அதோட பெரிய
இது வேணா ஒரு உள்குத்து மாதிரி இருக்கு சார்.
பரவாயில்ல, நல்லா ஜாலியா இருக்கீங்க.
வணக்கம் சார்.
பரவாயில்லண்ணே.
வணக்கம் சார்.
அண்ணா, என்ன சேனல் இது?
அண்ணே கார்வி கொஞ்சம் ஏர்லியாவே வந்திருந்தோம் அப்படின்னா வேற வெரைட்டியான மாடுகளை வந்து நம்ம பார்த்துருந்துருக்கலாம். இப்போ வந்து கிட்டத்தட்ட அதை நடை மாடுன்னு சொல்லுவாங்க. நடை மாடுனா வண்டி வெளியில போட்டு கொண்டு வந்த மாடெல்லாம் வந்து ஆக்சுவலாக நடந்தே வெளியில கொண்டு போயிட்டாங்க. இப்போ வந்து கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சந்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒம்பது மணி வரை நடந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பசுமாடு ஆடு இதெல்லாம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்கள் எப்போ வரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட புதன்கிழமை காலையில் ஏர்லியாக ஒரு அஞ்சு மணிலேருந்து சந்தை வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஏர்லியாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதே நீங்கள் வந்து காளை மாடு அடி மாட்டுக்கு போகிறது இந்த மாதிரி மாடுகளை வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மதியானம் கொண்டு வந்தீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். இதுதான் அதோட இது சந்தை நிலவரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வெரைட்டி மாடுகளை தான் வந்து இந்த வாட்டி வந்திருக்காங்க. ஆனால் அந்த வாட்டி ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம எடுத்துட்டு இருக்க டைமிங்கில் சந்தைக்கு வந்து நிறைய வருத்து, அதாவது மாடுங்கள் வந்து நிறைய கொண்டு வந்ததாக சொல்கிறாங்க. அதனால மாடோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட அடி வாங்கினதா சொல்றாங்க. ஆனா கண்ணுக்குட்டி எவ்வளோண்ணே? மூணு ஐநூறா? பரவாயில்லையா, ஜம்முன்னு இருக்கா. என்ன என்னண்ணா இது?
கண்ணாவரம் கிராஸ்.
கண்ணாவரா கிராஸா? பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா இருக்கு. இன்சியல் போட்டாச்சு, அப்ப வியாபாரம் முடிஞ்சுன்னு அர்த்தமா? சரி சரி சரி. வீடியோல எடுத்துக்கிறோம். ஜோடி எவ்வளோ?
மாடா இது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இப்ப நான் கேட்டா எவ்வளவு கொடுப்பீங்க?
ஏன்னா ஒரு ஆயிரம் ரெண்டு ரூபா ஆயிரம் ரூபா ஆயிரம்.
ரெண்டாயிரம் ரூபா உடனே இங்க தானே வாங்குனீங்க, அதுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபா சேர்த்து அவ்வளவுதான்.
ஆமாம், ஆயிரம் ரூபா லாபம் கிட்ட கொடுத்துருவோம். அவ்வளோதான்.
வியாபாரியா நீங்க?
ஆமாம்
சரிங்க, இப்ப அடுத்த வாரம் கொண்டு வருவீங்க.
ஆமாம்
இப்ப இந்த வண்டியில ஏத்தி இறக்குற வாடகையில ஏன் தள்ள கட்டுறீங்க?
ஆமாம் ஆமாம். அப்புறம் வண்டி வாடகை எங்கள் சம்பளமெல்லாம் இருக்குல்ல.
ஏன்னா இப்படி பண்ற?
ஆமாம்
அப்ப இதுக்கு திருப்பி கேட்டு போட்டு உள்ள வந்து திருப்பி விட்டீங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் சரியா போச்சு.
ஆமாம். அதனால இங்கே கட்டி வச்சுட்டு காலைல விற்போம்.
அவரு இதுல ஒரு விஷயம் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்க உள்ள வியாபாரிங்க எல்லாம் லட்சத்துல கோடியில சம்பாதிக்கல. இங்க வாங்குற ரெண்டாயிரம் ரூபாய் திருப்பி இங்கதான் கொடுத்துட்டு போறாங்க.
ஆஹா, கொடுத்துட்டு போகிறேன். அவ்வளோதான்
கொடுத்துட்டு போறாங்க மீன் என்ன அப்படின்னா அதோட செலவினங்கள் வந்து இந்த ரெண்டாயிரம் ரூபாய் இங்கேயே சரியா போகுது.
அவ்வளோதான்.
ஓகே ஓகே, பரவாயில்ல. ரொம்ப நன்றிண்ணா. பேரு?
என் பேர் கருப்பன்.
கருப்பன். பின்னாடி ஒரு கருப்பன் மாடு நிக்கி, தள்ளி நில்லுங்க.
ஆமாம்.
இப்ப நீங்க பாத்துட்டு இருக்க வந்து கிட்டத்தட்ட மணப்பாறை மாட்டு சந்தையில வந்து அதாவது சேலான மாடுங்க. மாடை வாங்கிட்டு போறவங்க வெளியில கேட்ல அந்த பணம் கட்டிட்டு, அதாவது உள்ள வரல பணம் கட்டிட்டு வருவாங்க. அதே மாதிரி சேல்ஸ் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னா அப்போ வந்து பணம் கட்டிட்டு அங்க இருந்து வெளியில போவாங்க. அந்த வண்டியோட இதை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இங்க மட்டும் இல்லைங்க, இதோட வரிசை கட்டி ரொம்ப தூரம் வர அதை நின்றுட்டு இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த இது பக்கத்துல பிள்ளைங்க எல்லாம் சண்டை போட்டுட்டுனா சொல்லுவாங்க, தள்ளிய சைடு இந்த கொம்பு சீ விடுறியா அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அந்த கொம்பு சீ விடுறது இங்கதான் நடந்துட்டு இருக்கு, பாத்துக்கோங்க. நீ வேற ஏன் கொம்பு சீவி விடுற அப்படிமா குத்துறதுக்கு. அதுதான். ஆனா அது எவ்வளவு அந்த மாடு இப்ப நீங்க அதை எடுத்துட்டு இருக்குது?
பன்னெண்டாயிரம்ப்பா.
பன்னெண்டாயிரம். உங்களுக்கு லக்கும் நல்ல நேரமும் இருந்தா கிடைக்கும் அப்படிங்கறதா இதோட இது. ஆஹ் இவ்வளவுதான் ரேட்டு அப்படின்னு சொல்லி நிர்ணயம் பண்ணியெல்லாம் நீங்க பிசினஸ் பண்ண முடியாது. ஆனா வந்து உங்களுக்கு லக்கு இருந்துச்சு அப்படின்னா ஆஹ் இருக்கு. அங்க ஒரு நல்ல மாடு நிக்கி, சூப்பர் மாடு, அதை பார்க்கலாம் வாங்க. பின்னாடி குத்திராமடா, நல்லா இருக்கா மாடு?
இது மாதிரி தொடர்ந்து மாட்டு சந்தை வீடியோ வேணும் அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. சேனலை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. போற போக்குல ஒரு லைக்கை போட்டு விட்டு போயிருங்க. என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜான்.